Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோவானது, இந்த லேண்ட் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு செவன்டீன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த லேண்டானது லொக்கேட் ஆகிருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேடசந்தூர்லேருந்து இந்த லேண்டுக்கும் ஒரு பதினேழு கிலோமீட்டர் தான். நம்ம கரூர்லேருந்து குஜிலியம்பாறை இந்த லைனில் வரக்கூடிய நபர்களுக்கும் கோயிலூர்லேருந்து ஜஸ்ட்டு செவன்டீன் கிலோமீட்டர்ஸ் தான். ரெண்டுக்கும் சென்ட்ராக இந்த இடமானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. நம்மளுக்கு இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு சுற்றிக்கு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்ம இடத்த ஒட்டினாப்புலேயே தென்னை, வாழை இது பூராமே பயிரிடப்பட்டு ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமிக்கு மத்தியில் நம்மளுக்கு இந்த இடமானது கரெக்டாக லொக்கேட் ஆயிருங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கருங்க. இது வந்து நாலு ஏக்கர் நம்மளுக்கு செப்பரேட்டாக வேணும்னாலும் நாலு ஏக்கர் மொத்தமாகவும் வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டு ஏக்கராக வேணும் அப்படின்னா கூட ரெண்டு ஏக்கராக பிரிச்சும் வாங்கிக்கலாம். நம்மளுக்கு இந்த இடமானது ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. அதே மாதிரி ரெண்டு ஏக்கராக நம்ம பிரித்து வாங்கணும்னா கூட ரெண்டு ஏக்கரை செப்பரேட்டாக நம்ம பிரித்து வாங்கிக்கலாம். நாலு ஏக்கர் வேணும்னா கூட நாலு ஏக்கர் மொத்தமாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு ஃபேஸ்லேருந்து அதிகபட்சம் ஒரு முந்நூறு டு முந்நூற்றம்பது மீட்ரு டிஸ்டன்ஸில், அதாவது மொத்தம் முப்பத்தி ஆறு அடி பாதையில் நம்மளுக்கு கிடைக்கிதுங்க இந்த இடமானது. அதே மாதிரி முப்பத்தாறு அடி பாதையும் நம்மளுக்கு மண் பாதை தாங்க. அதே மாதிரி ஒரு பதினஞ்சு அடிக்கு ஓட ஓட பாதையாகவும் இருபத்தோரு அடிக்கு தனிப்பட்ட பாதையாகவும் நம்மளுக்கு ஸ்கெட்சிலே மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வேணும்னா முப்பத்தாறு அடி பாதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இடத்துக்கு தகுந்தாப்புல இருபத்தோரு அடி பாதையாக வேணும்னாலும் இருபத்தோரு அடி பாதையாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு வடிகால் பகுதியாக வடிகால் பகுதியாகவும் நம்மளுக்கு இந்த ஏரியா அமைஞ்சிருக்குங்க. நம்ம இடத்த ஒட்டினாப்புலேயே ஓடையும் போக போகுது. அதே மாதிரி இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு ஒரு அதாவது வாங்கி போட்டதோடு அப்படி பராமரிக்காமல் அப்படியே விட்டு உள்ளே வந்து மரங்களாக வளர்ந்துருக்கு. அந்த இடத்த வந்து நம்ம ஒரு ஜேசிபியை விட்டு அடித்து ரொட்டேட் பண்ணி க்ளீன் பண்ணி விட்டோம்னா இந்த இடமானது நம்மளுக்கு சூப்பரான இடமாகவும் இந்த இடம் நம்மளுக்கு அமையுங்க. அதே மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி லேண்டு கிடைக்கிறது ரொம்ப எளிது கிடையாதுங்க. அதுவும் நம்மளுக்கு குறைவான விலையில் கிடைக்கக்கூடியதும் நம்மளுக்கு எளிதான முறை கிடையாது. நம்மளுக்கு வந்து நாலு ஏக்கரில் கேணி இருக்குது. ஆனால் கேணியில் வந்து தண்ணி கிடையாதுங்க. ஃபுல்லாக ட்ரையாக தான் ட்ரையாக தான் இருக்குது. அதாவது நம்ம இந்த இதுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஒரு போர் போட்டோ இல்லை ஒரு சர்வீஸ் இழுத்தோ கிணற தூர்வாரி கூட இந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்ம இடத்துக்கு மத்தியில் இடத்துக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கிட்ட வந்து வாழை, தென்னை இந்த இது போட்டு விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. அதே மாதிரி சிறு விவசாயமாக வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி போட்டும் விவசாயம் பார்த்துட்ருக்காங்கங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை இந்த மாதிரி போட்டு இப்போ எடுத்துட்டாங்க. நம்மளுக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதே மாதிரி இந்த இங்கனக்குள்ளே தோட்டம் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த தோட்டத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கனக்குள்ளே தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த தென்னை மரத்தில் இருக்கவங்க வீட்டில் வந்து குடியிருக்காங்க. அங்கேயே குடியிருந்து விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டோம், தம்பி அதிகபட்சம் ஒரு நானூறு டு நானூற்றம்பது அடி போட்டாவே போர் போர் போட்டோம்னா தண்ணி உடப்பு ஏற்பட்டுரும் தம்பி. நாங்கள் வந்து மொத்தம் வந்து நானூற்றி எழுபது அடி போட்டிருக்கோம். எங்களுக்கு வந்து கண்டினியூவாக போர் ஓடிட்டு தான் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே நாங்கள் போர் ஓடிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு முன்னாடியே போர் இருக்குது. அந்த போரில் பார்த்தீங்கன்னா எப்போயுமே தண்ணி வெளியே போன ரொட்டேட் பண்ணி வெளியே போயிட்டு தான் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு வீடியோ காட்ட முடியல. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா விசிட் பண்ணி பாருங்கள். நேரில் வந்து பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்டு அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு விசிட் பண்ணி காட்டுறோம். வந்து இடத்த பாருங்கள். இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடி ஓனர்கிட்ட உட்காந்து சிட்டிங் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். விலையை எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தரோம்னு ரெடியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கருங்க. இதுக்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். ரெண்டு ஏக்கர் வாங்கினீங்கன்னா ஒரு ரூபா கம்மி பண்ணி பதினோருவா அந்த ரேஞ்சில் முடிச்சு தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாலு ஏக்கர் மொத்தமாக எடுத்துக்கிட்டால் கூட ஒரு ஐம்பது ரூபா இன்னும் ஒரு இருபது ரூபா கம்மி பண்ணி பத்து அறுபது பத்து எழுபதுக்குள்ளே நாங்கள் முடிச்சு தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate.